சம்பளமே வாங்காம தேவகோட்டையில் ஒருத்தன் தரேன், கண்ணங்கோட்டை பாலாஜி ஈன்னு ஒரு
கொண்டாந்து வச்சுக்கிட்டு குடிச்சு
நான் என்ன கேட்டேன், குடிக்க போகல, கொடியை பிடிச்சிருந்துச்சு, ஓட சொல்ல.
யார் ஓட்டுறது?
ஐயா ஊர் பேரை சொல்லியா சின்ன.
எட்டு மணிக்கு.
எட்டு மணிக்கேவா?
வாங்க. பொய்யாதநல்லூர் அப்பாஸ் ராவுத்தர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
மச்சான் நிறமாச மாதிரியே இருக்கிற எப்ப பார்த்தாலும்.
மரியாதைக்குரிய திரு முத்துராமலிங்கன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சொல்லிட்டு வந்துருங்க. ஏழு மணிக்கு விட்டுருங்க, வந்து பதிவுன்னு சொல்லிருங்க. நினைவாக இளையவர் பேரன் ஜெயக்குமார் அவர்கள், பொய்யாதநல்லூர் மகா கிருஷ்ணன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய தலைவர்.
ஆளு மாறிக்கலாம், ஆளெல்லாம் மாறிக்கலாம், மாடு மட்டுமே ஓடக்கூடாது. ரெண்டு செட்லயும் ஆள் ஓடிக்கலாம். முதல் செட்ல ஒரு ஆள், ரெண்டாவது செட்ல ஓடிக்கலாம், மாடு மட்டுமே ஓடக்கூடாது.
அப்பா
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். யாரா முத்துராஜ் இல்ல இல்லண்ணே, அதே பேர் தான், அதே ஊர் பேர், ஜாக்கி மட்டும் வேறு.
குடியிருப்பு ஜாய் சரவணன் அவர்கள், மணமேல்குடி வடக்கூரம்மன். முக்கியமான விஷயம், இந்த மாடு கொண்டாந்திருக்கிறவங்க பார்வையாளர்கள் கவனத்திற்கு, மாட்டுக்கு இடையில எந்த பைக்கும் வரக்கூடாது. மாட்டுக்குள்ள.
யார் அது சங்கர் ஓட்டுறது?
திரு மனோகரன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
ராசியாட்ட கொடுங்க. அங்கே போடுங்க.
திருப்புனவாசல் நம்பர் ரெண்டு
வாப்பா வாப்பா மகா
மகா பொய்யாவநல்லூர். நம்பர் மூன்று கீழ குடியிருப்பு ஜாய் சரவணன் அவர்கள். திருப்புனவாசல் கீழ குடியிருப்பு ஜாய் சரவணன் அவர்கள். நம்பர் எட்டு மணமேல்குடி வடக்கூர் அம்மன் அவர்கள். மணமேல்குடி. நம்பர் ஐந்து நாடாகாடு மெய்யப்பசாமி அவர்கள். நாடாகாடு அண்ணே, நாடாகாடு அண்ணே, பேராவூரணி அண்ணே.
நீர நீராட்டம் ஓட்டுற மாட்டுக்கு எடுத்துப்பா.
அப்ப எடுக்கிறது நீலகண்டனுக்கு. நம்பரை சொல்லுங்க. நம்பர் ஏழு மதிக்கு எடுங்க. மதிக்கு நாலு. இரண்டு விளையாட்டு மங்கலம் பாலசுப்பிரமணிய தேவர் நினைவாக நந்தவர்கள். நம்பர் ஆறு ஆலத்தூர் ஏடிஎஸ் குரு. ஒன்பது ஓட்டாங்கலிச்சி நடராஜன் சேரி நினைவாக சங்கர் ஒண்ணு. அதான் கிடக்கு எடுத்துக்கோங்க, அதான் கிடக்கு ஒண்ணு.
குதிரைக்காரங்க தான் இப்படி பண்றாங்க, மாட்டுக்காரங்க இப்படி பண்றாங்க இல்லையா? ஒத்த மாட்டை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்களா?
வீடியோக்கார் வளைச்சி வளைச்சி எடுக்கிறாரு.
வந்துட்டா.
இதை தான் மெயினாக போட்டு விடணும். மெயினாக.
இது எடி
போனா கேக்குறியா, போன் இருக்கான்னு கேக்குறியா?
ஒன்பது மாடு. பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, போஸ்ட் காலி வாங்க, காலையில வாங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க. பைக் வாங்க, பைக் வாங்க தம்பிடா, பைக் எடுத்துட்டு வாங்க. மாட்டுக்கு பின்னாடி வரணும், எந்த பைக் விட்டுறக்கூடாது. மங்கர் ரெடியா? ஆ பாலா நீலாண்டா.
விட போகிறா விட போகிறா ரெடியா. ஆ விட்டாச்சு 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 தம்பி, எடுங்க.
ஆ போட்டு போட்டு போட்டுமே.
மெதுவா போ மெதுவா போ. ஆ கரெக்டாக மெதுவா போ மெதுவா போ. ஓடு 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 ஓடு
நடைபெறுகிற கைப்புறா பந்தய விழாவில் ஒன்பது மாடுகள் பந்தயம் துவங்கி மாடு வந்து கொண்டிருக்கிறது.
ஓடு.
பார்வையாளர் பொதுமக்கள் கவனம், ஒன்பது மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது.
மெதுவா போ மெதுவா போ மெதுவா மெதுவா போ. ஸ்லோவாக போ தம்பி, ஸ்லோவாக
ரொம்ப கூட
ஸ்லோவாக போ தம்பி, ஸ்லோவாக போ ஸ்லோவாக
நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக பொய்யாத நல்லூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் மகா அவர்களுடைய மாடு முதலாவதாக, அதனை இயக்குகிற சாரதி சபரி. இரண்டாவதாக நாடாகாடு மையப்பசாமி, அதனை இயக்குகிற சாரதி நீலகண்டன்.
தம்பி ஸ்லோவாக போ தம்பி.
மொத்தம் ஒன்பது மாடுகள் வந்து கொண்டிருக்கிறார். நடைபெறுகிற கைப்புறா பந்தய விழாவில் ஒன்பது மாடுகள். முதலாவதாக பொய்யாத நல்லூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர்.
ஓட்டு தம்பி, ஓடு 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 ஓடு. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க,
ஆட்டோ எல்லாம் ஒதுக்கிறேன் நானு. ஆட்டோக்காரனை ஒதுக்குனே ஒதுக்குனே வந்துட்டாங்க. அடாடாடாடாடாடா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பொய்யாத நல்லூர்
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க தம்பி. உனக்கு உனக்கு ரைட்.
இதே இதுல போனா போதுமா?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் பொய்யாத நல்லூர் மகா அவர்களுடைய மாடு.
ஆ கொஞ்சம் ஸ்லோவாக போ. மாற அப்படியே விட்றியா? உனக்கு ரைட்டு போய்க்க, உனக்கு ரைட்டு போய்க்க.
மூன்றாவதாக நாடாகாடு மெய்யப்பசாமி.
விடு விடு, அப்படியே நின்று போய் பாடி.
நான்காவதாக ஓட்டாங்குறிச்சி நடராஜன் சேர்வு நினைவாக சங்கர்.
ஆ ரைட் அனுப்பு.
மொத்தம் ஒன்பது மாடுகள்
ஓட்டு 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 அப்படியே ஓட்டு ஓட்டு இதுவாக ஓட்டு ஓட்டு.
நடைபெறுகிற வந்து கொண்டிருக்கிறார்.
ஸ்லோ ஸ்லோ விட்டா
முதலாவதாக பொய்யாத நல்லூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் மகா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சபரி. இரண்டாவது
விடு தம்பி, ஸ்லோவாக விடு. ஆ அந்த வாரத்தை லெஃப்ட் வைங்க உங்களுக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் இரண்டாவதாக ஆலத்தூர்.
என்ன மாடு?
ஸ்லோ
பரவாயில்லையே, ரோட்லயே போய்கிட்டு இருக்கு. தெரியல, விட்டுட்டாங்க.
மொத்தம் ஒன்பது மாடுகள். மகா மகா அப்படி வர வேண்டாம். மகா மகா வராதே.
முன்னாடி முன்னாடி போயிரு, முன்னாடி அதை ஓட்டுறாங்க முன்னாடி அவங்க.
முதலாவதாக பொய்யாத நல்லூரா பாலாவா சபரியா?
திரும்பி வரும்போது உள்ள வருவாங்க, பாத்துக்குங்க.
இந்த ஓட்டம்
மகா அவர்களுடைய மாடு செல்லையா போனார். நாடாகாடு இருபத்தெட்டாறு.
ஸ்லோவா ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க.
ஐந்தாவதாக ஓட்டாங்களுக்கு நடராஜன் சேர்வை நினைவாக சங்கர். மொத்தம்
ஆ
அப்படியே போவா, முன்னாடி போவா.
ஒன்பது மாடுகள்.
ஆ அப்படியே முன்னாடி போங்க, அப்படியே முன்னாடி போங்க.
அப்பா வீடியோ வண்டியை தவிர யாரும் இடையில வர வேண்டாம். காவல்துறை வர்றாங்க. பொய்யாத நல்லூரா ஆலத்தூரா?
ஸ்லோவாக போங்க,
முதலாவதாக பொய்யாத நல்லூர்
ஸ்லோவாக போங்க, ஸ்லோ ஸ்லோவாக போங்க,
சபரி. இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப் ஓட்டி வருகின்ற சாட்சி பாலா.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
மூன்றாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையோர் பேரன் ஜெயக்குமார்,
எங்க அந்த வண்டியை காணா? வந்துட்டாளா?
இது வெட்டாதியே கேமரா ஆடும்.
அதனை இயக்குகிற சாரதி பெரியசாமி. நான்காவதாக நாடாகாடு மெய்யப்பசாமி, அதனை இயக்குகிற சாரதி நீலகண்டன்.
ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக.
ஒன்றிய தலைவர் பொய்யாதநல்லூர் மகாவர்களுடைய மாள். சபரியா பாலாவா பெரியசாமியா நீலகண்டனா? ஒன்பது பேர்ல இப்ப நாலு பேர் தான் வந்துகிட்டு இருக்கா. மொத்தம் ஒன்பது மாடுகள். அதுல இப்ப நாலு மாடு தான் வந்து கொண்டிருக்கிறது.
பச்சைக்குடி வேணுக்குள்ள
பொய்யாத நல்லூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர்
பச்சைக்குடி பக்கம் வந்துட்டோமா?
ஆ
பச்சைக்குடி பக்கமா?
மகாவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாட்சி சபரி.
இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் வரும்.
இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப், அதனை ஓட்டி வருகிற சாட்சி பாலா.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
மூன்றாவதாக திருப்புனவாசல் பெரியசாமியா சபரியா? டேய் தம்பி, தண்ணியை ஊத்துற ஒரு இடத்துல இன்னும் ஊத்திட்டு நின்னுக்கிறா. ஒரு இடத்துல கரெக்டா நின்று ஊத்தி விட்டுட்டு அப்படியே நின்னுக்கிறேன். அப்படி உடியாடக்கூடாது. முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் மகா அவர்களுடைய மாடு, அதனை இயக்குகிற சாட்சி சபரி. இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப், அதனை இயக்குகிற சாரதி பாலா.
ஓட்டு ஓட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ, ஓட்டு.
மூன்றாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் பேரன் ஜெயக்குமார், அதனை இயக்குகிற சாரதி பெரியசாமி. நான்காவதாக நாடாகாடு. இது சின்ன மாடு, நம்ம இதுல பிடிச்சிக்கிற போயிடும், மாடால போயிடும்.
கொடி அங்க போ, அங்க கொடி அங்க இருக்கியா? கொடி அங்க இருக்கு, போடு. வாலாவா சபரியா பெரியசாமி அட ஓடுறோம். ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப்.
முன்னாடி போய் நிற்க கொடிக்கு அந்த அவங்க திருப்புவாங்கல்ல, அது போய் முன்னாடி நிப்பாட்டுங்க. நான் இறங்கி நின்னு எடுக்கிறேன். அது நீங்கள் ஆ போடுங்க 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 போடுங்க.
பையன் வா.
ஆ திருப்பி வாங்க, திருப்பி வாங்க. அந்த மாதிரி மாதிரி
இப்போ போகாது, விட மாட்டாங்க.
ஓரமாக
ஓகேவா?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் மகா அவர்களுடைய மாணவர்களை இயக்குகிற ஜாக்கி சபரி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு.
ஸ்லோ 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 ஸ்லோ
அடுத்து பையன் பையன் அந்த கிழவனை நிப்பாட்டுறா.
ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ.
இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப், அதனை ஓட்டி வருகின்ற ஜாக்கி பாலா.
இந்த ரைட்டு அனுப்பி, ரைட்டு அனுப்பிச்சு, ரைட்டு போய்க்க, ரைட்டு போய் உனக்கு ரைட்டு போய் மாடை விடு, லைட்டாக மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு.
இரண்டாவதாக ஏடிஎஸ் குரூப் ஆலத்தூர். மூன்றாவதாக பொய்யாதநல்லூர்.
அப்படியே
மூணு வர்றாங்க பாரு.
முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக ஆலத்தூர், மூன்றாவதாக பொய்யாதநல்லூர். போய் எழுதிக்கு போய் எழுதிக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. முதலாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக வெளியூர் பேரன் ஜெயக்குமார், அதனை இயக்குகிற சாரதி பெரிய சார், அதனை இயக்குகிற ஜாக்கி பாலா. மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் அம்மா மக்கள் மகா அவர்களுடைய மாடு, அதனை இயக்குகிற ஜாக்கி சபரி.
ஸ்லோவாக போங்க. உங்களுக்கு ரைட்டே போங்க, ஸ்லோவாக போங்க.
சரி தம்பி, அப்படியே ஃபஸ்ட்டு போகிறோம். ஓடு, கொஞ்சம் முன்னாடி போ. லெஃப்ட்டு போங்க.
திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் பேரன் ஜெயக்குமார் அவர்களுடைய மாணவர்கள் இயக்குகிற சாரதி பெரியசாமி.
ஃபஸ்ட்டு தம்பி. ஆ போங்க.
ஏன் இப்படி வர்றீங்க பைக்கு? வாங்கப்பா முன்னாடி. ஜெயக்குமார் அண்ணா, ராமண்ணே, ஓ அண்ணே, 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 சேப்பள்ளிக்காரன் வாண்ணே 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 வாண்ணே. தற்பொழுது இரண்டாவதாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய தலைவர் பொய்யாதநல்லூர் மகா. மீண்டும் ஏடிஎஸ் குரூப்பா மகாவா, சபரியா பாலாவா, சபரியா பாலாவா.
இதை விட ப்ரோ, இப்போ திருப்பி அப்படியே விடுங்க ப்ரோ.
முதலாவதாக திருப்புனவாசல். அந்த ரெண்டு பைக்கு நிப்பாட்டுறா நான் ரெண்டு பேரும்.
அப்படியே விடுங்க ப்ரோ.
தம்பி நிப்பாட்டுறா பைக்கா,
வண்டியை பாரு, போய்ட்டு
பைக்கு நிப்பாட்டுறா, மாட்டு ஓடி பாருங்க.
போட்டு போட்டு
இப்போ
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதலாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் பேரன் ஜெயக்குமார் அவர்களுடைய மாடு தனியா போக இயக்குகிற சாரதி பெரியசாமி. அதான் முதமாடு முன்னாடி போய் திருப்புனவாசல். இரண்டாவதாக ஆலத்தூரா பொய்யாதநல்லூரா பாலாவா.
ஓட்டு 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 தம்பி
நாலாவதாக நாடாகாடு வெள்ளப்பசாமி. பைய உருட்டினேன் பைய உருட்டினேன்.
ஓட்டு தம்பி, ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக திருப்புனவாசல் செல்லையா வீடியோ ஏற்பா அவனா ஏத்துக்கு ஏத்துக்கு பைக் ஏத்து. முதலாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் பேரன் ஜெயக்குமார் அவர்களுடைய மாடு முன்னாடி போகணும். இரண்டாவதாக ஆலத்தூர் ஏடிஎஸ் குரூப்பா பொய்யாதநல்லூர் மகாவா.
முதலாவதாக திருப்புனவாசல். ஏய், நீ சொன்னா கேட்க மாட்டாங்களா தம்பி? பதிமூணு பேப்பர் நீ சொன்ன.
ஆ
முதலாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர்பரன் ஜெயக்குமார் மாடு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கு. இரண்டாவதாக பொய்யாத வெள்ளூரா ஆலத்தூரா சபரியா பாலாவா. நான்காவதாக நாடாகாடு மெய்யப்ப சாமி.
இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துட்டாங்க.
நல்ல டிசைன்.
முதலாவதாக திருப்புனவாசல், இரண்டாவதாக பொய்யாதநல்லூர், மூன்றாவதாக ஆலத்தூர்.
முன்னாடி இறங்க.
அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க.
பையன் வராத பாய. உள்ள உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
தர்மதேவதை ஆலயத்தில் கூட்டுப்பணிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு அழைக்கின்ற சின்ன மாடு வாங்க. மரியாதைக்குரிய முன்னிலை பொறுப்பாளர் பாட்டுங்க. பைக் அனுமதி வழங்காதீங்க. இந்த செட்டுக்கு பைக்கே வரக்கூடாது. பைக் வந்தாலும் சாவியை பெரிய உதவிடுங்க.